அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று எழுபத்தி ஏழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு ஜம்புத் தீப தாதகி கண்டத்தில் இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரிம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷத்யபோத கால ஸ்ரீ புரந்தர தீர்த்தங்கர புரந்தரீர் பரமஜனேவாய நமக ஓம் ரீம் விஜயமேரு தாககி ஸ்ரீ புரந்தர தீர்த்தங்கர புரந்தரீர் பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிபய விஜயமேரு பரதக்ஷேத்யபோத கால ஸ்ரீபுரந்தர புரந்தரீங் பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய போத கால ஸ்ரீபுரந்தரீரங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் பூர்வ விஜயமேரு தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோத காலபுரந்தரீரங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககிரி தீப பூர்வவிஜய பரதக்ஷேத்த போதகால ஸ்ரீ புரந்தரீர் பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத் போதகால ஸ்ரீ புரந்தரீஙங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிரி பூர்வ விஜயமேறு பரதக்ஷத்திர பூத ஸ்ரீ புரந்தர தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகி தீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்யபோத காலபுரந்தர தீர்ங்கர பரமஜன தேவாய நமோ நமக